வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி நடக்கிற முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் இங்க இருக்கிற ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதுக்கு நாற்பது நாங்க ஜெயிச்சிட்டோம் சட்டமன்றத்துக்குள்ள வரோம் அதிமுக எதிர்கட்சிகளை மூக்க உடைக்கிறோம் நாங்க கெத்து காட்டுறோம் நிறைய பிளான் எல்லாம் வச்சிருந்தாங்க அதுக்காக ரொம்ப ஆர்வமாக தான் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் தேதியெல்லாம் அறிவிச்சிருந்தாரு அப்பாவு இந்த விக்கிரவாண்டி நடக்கிற இடைத்தேர்தல் காரணமாக தேதியிலேயே சில மாற்றங்கள்லாம் இருந்தது இருந்தாலும் கூட இந்த நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சதுனால தனி தீர்மானம்லாம் கொண்டு வந்து பாடலாம் வச்சிருந்தாங்க ஸ்டாலினுக்கு கடைசியில் எல்லாமே புஷ்ஷன் வந்து போயிருக்கு காரணம் என்னன்னா கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த அசம்பாவித சம்பவம் தான் கள்ளக்குறிச்சி அந்த கருணாபுரத்துல கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்திருக்காங்க இப்ப சட்டமன்றம் தான் ஆரம்பிச்சாங்க இரங்கல் தீர்மானத்தில் தான் ஆரம்பிச்சாங்க இரங்கல் தீர்மானமே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இறந்து சொன்னதுக்கு பிறகு கள்ளக்குறிச்சியில் இருந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு இன்னைக்கு வந்து எதிர்கட்சி நிச்சயத்தை பத்தி தான் கேள்வி எழுப்ப போறாங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும் முக்கியமா எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக அறுபத்தஞ்சு பேர் இருக்காங்க அறுபத்தஞ்சு பேருமே இன்னைக்கு வந்து அதுல ஒரு சில பேர் வரல இல்ல அறுபத்தி அஞ்சுலயும் சில ஓபிஎஸ் சேர்த்து சொல்றீங்க ஆமா ஆமா அதுல வந்து சில பேர் வரல நிறைய பேர் வந்து கருப்பு உடை அணிஞ்சு அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினர்கள் அதே மாதிரி பாமக பாஜக எல்லாருமே கருப்பு உடை அணிஞ்சு தான் சட்டமன்றத்தில் வந்தாங்க வந்தோடனே நிச்சயம் கேள்வி எழுப்பாங்கிற எல்லாருக்குமே தெரியும் இப்போ வந்து அங்கே கேள்வி எழுப்புனாங்க கேள்வி எழுப்பின உடனே வந்து சமநாடு சட்டமன்றத்தில் என்ன பண்ணுவாங்க உடனடியா டிவியை வந்து ஆஃப் பண்ணாங்க ஆமா அவங்க வந்து பதாகைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து ரிசைன் ஸ்டாலின் அப்படிங்கிறத ஹேஷ்டாக ட்ரெண்ட் பண்ணது மட்டும் இல்லாம அங்கே ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற கோஷம் எல்லாம் போட்டாங்க ஆமா உடனே அப்பா வந்து என்ன பண்ணாரு அங்கே இருக்கிற சட்டமன்ற காவலர்களை வச்சு அதிமுக எல்லாத்தையும் வெளியேற உத்தரவு வந்து பிறப்பிச்சாரு சில பேர் அவங்களே வெளிநடப்பு பண்ணி வந்தாங்க இருந்தாலும் கூட ஆர் பி உதயகுமார் போன்றவங்க வெளிநடப்பு செய்யல அங்கிருந்து அவைத்தலைவர்கிட்ட நிறைய கீழே எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா இதை பத்தி பேசிய தீர்வு அடம்பிடிச்சாங்க அதனால அவை காவலர்கள் கூண்டோட அது ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வராங்க ஆர் பி உதயகுமார் நான் என்ன பண்றேன் என்ன பண்றேன் நான் வந்து கேள்விதலேக்காக வந்தேன் உடுங்க உடுங்கன்னு வந்து கதாரு அப்போ காவலர்களை விடவே இல்லை அப்படியே வெளியே தூக்கிட்டு இருந்து அழகா வந்து உட்கார வைக்க உட்கார வச்சுட்டு உள்ள போயிட்டாங்க அவை காவலர்கள் உம் ஆமா வெளியே வந்து எடப்பாடி வந்து பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்தாரு உள்ள அப்பாவும் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா நாங்க வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் எல்லாம் கொடுத்திருக்கீங்க கள்ளக்குறிச்சி பத்தி பேசணும்னு நாங்க பேச நேரம் தரம் தான் சொன்னோம் ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி பதாகைகள் எல்லாம் காமிச்சது தவறு அதனால தான் நான் வந்து வெளியேற்ற சொல்லிட்டேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு அதுக்கப்புறம் முதல்ல அவை தான் சொன்னார்ன்னார சொன்னாரு ஆமா அவை முன்னோரா அதெல்லாம் சொன்னாரு அவர் கருத்தையும் கவனத்துல கொள்ளணும் பிளான் இருந்திருக்கு துன்பகாரங்களுக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க நம்ம இதெல்லாம் பண்ணுவோங்கிற மாதிரி அதுக்கப்புறம் என்ன சொல்லிருந்தாருன்னா முதலமைச்சர் வந்து அவங்களெல்லாம் வந்து வெளியே அனுப்பக்கூடாது அவங்கள உள்ள அனுமதிக்கணும் அப்படின்னு சொன்ன சரி நாங்க பேச அனுமதிக்கிறோம் கள்ளக்குறிச்சி பத்தி பேச வாங்க அப்படின்னு சொன்னாங்க ஆனா அப்போ வந்து கிளம்பி போயிட்டாரு எடப்பாடி உள்ளிட்ட எதிர்கட்சியை சேர்ந்த எல்லாரும் அப்ப கிளம்பி போயிட்டாரு ஏன்னா கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் அப்பா சொன்னாரு அப்பாவு ஏன்னா வெளிய வந்து திரும்ப வந்திருக்கலாம் வந்து பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் கிலோ போயிருப்பாங்க திருப்பி யூட்டன் போடணுமா நினைச்சிருக்கலாம் எடப்பாடி ஆனா அந்த பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்லிருந்தாருன்னா இதுல திமுக கவுன்சிலர்களுக்கும் பங்கு இருக்கு அதை பத்தி தீவிரமா வந்து விசாரிக்கணும் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்தது ஆல் ஓவர் இந்தியாவிலேயே இளம் விதவியல் தமிழ்நாடு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கனிமொழி வந்து சொல்லியிருந்தாங்க நாங்க ஆளு இருக்கப்ப இப்ப கனிமொழியில எங்க போனாங்க செட் பண்ணலாம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவரும் நிறைய தரவுகளோட வெளியில வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி ஆமா இதுக்கு வந்து உள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றுல அதிமுக ஆட்சி காலத்தில் பன்ருட்டியில் ஐம்பத்தி ரெண்டு பேர் ஒரு சம்பவத்தில் இறந்து போனாங்க இதெல்லாம் நான் நிறைய பட்டியல் வச்சுருக்கேன் அதெல்லாம் பேசி அரசியலாக்க விரும்பலை இப்போ நீங்கள் அப்போவே நடவடிக்கை எடுக்காதனால தான் இந்த மாதிரி தொடர்ச்சியாக இருக்குன்னு நான் சொல்லி பேசிருவே நினச்சிதான் இவங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்க அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாரு இவங்களுக்கு வந்து தொடரும் இது அப்படின்னு தான் தெரியுது நாளைக்காவது வந்து அதிமுக இது தொடர்பாக மக்களுக்காக குரல் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் நம்ம பாமகவும் வந்து கேள்வியில் வந்து கேட்டாங்க அங்கே ஆனால் அவங்களாம் வெளியிடப்பெல்லாம் வந்து செய்யலை பாமக ஜக்கா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் நாங்க ஜனாயகப்படி நடக்கணும் கலைஞராக ரூபப்பட்டாரு நானும் சட்டமன்றத்தில் ஜனநாயக நிலைநாட்டம் தான் நினைக்கிறேன் அப்பவே கூட சொல்லியிருக்கலாம் அப்போதான் அந்த ஜனநாயக நிலைநாட்டம் ஜனநாயக நிலைநாட்டுன்னா எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணலாம் அதுதான் எல்லாத்தையும் முதல்வர் பாராட்டுறது டெலிகாஸ்ட் பண்றாங்க அப்பாவை கேள்வி துறைமுறைகள் பேசி அதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்றாங்க எதிர்க்கட்சிகள் கேள்வி வைக்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக கட் பண்ணிடுறாங்க அதுவும் இந்த சட்டமன்றம் பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியுதுன்னா அந்த லைவ்ல பார்க்கும்போது பெரும்பாலும் இந்த சைடு அப்பா உட்கார்ந்துருக்காரு இந்த சைடு மட்டும்தான் பில்டிங் இருக்க மாதிரியே காட்டுறாங்க எதிர் சைடு காட்டாத அளவுக்கு தான் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ரியாக்ஷன் எதுவுமே இல்லை வெளிநடப்பு செய்யப்படுறதுக்கு கட் பண்ணாங்கல்ல அப்பாவது தான் அந்த கத்திக்கிட்டு இருக்காரு தவிர என்ன நடக்குது லைவ் டெலிகாஸ்ட் பண்ணா கூட உனக்கு எந்த காமிக்கிறாங்க ஆமா அதான் சொல்றேன் பில்டிங்கே உங்ககிட்ட மட்டும் தான் இருக்க மாதிரி இருக்கும் முதலமைச்சர் சட்டமன்ற ஜனநாயகத்தில் நிலநடுன்னு நீ ஆசைப்பட்டீங்கன்னா அப்படியே இந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டில காமிப்பாங்க ஒளிபரப்பத்தை நான் ஒத்துக்க முடியும் ஹைலைட்ஸ்லாம் ரீப்ளேலாம் ஹைலைட்ஸ் எல்லாம் கேட்பீங்கிற மாதிரிதான் சொல்றாங்க ஆனா வந்து ஜனநாயகத்தை காக்கணுங்கும் போது எதிர்கட்சிகளோட குரலும் அங்க வந்து ஒழிக்கணும் அப்படிங்கறதுதான் ஆனா இங்க போனது போல நிறைய ஃபன்லாம் வந்து நடந்துச்சு அஹ் அவைத் தலைவர் அப்பாவே வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிட்ட கேள்வி எழுப்பி இருந்தாரு ஆஹ் முதல்ல உங்கள் தொகுதியில் முதல்வர் அந்த திட்டத்துல எப்ப திசையன் விலையில கீழமை நீதிமன்றம் அமைக்க போறீங்கன்னு கேள்வி எழுப்பியிருந்தாரு அதுக்கு ரகுபதி இவங்க முதலமைச்சர் எல்லாம் ஒதுக்கிட்டார் விரைவில் நாங்க வந்து கட்டித்தர போறோம்னா சொன்னாரு அப்பாவே கேட்டிருந்தாரு ஆமா அதான் அவை முன்னவர் துரைமணம் என்ன சொன்னார்னா இது வரைக்கும் சபாநாயகர் சட்டமன்றத்தில் கேள்வி கிட்ட நான் பார்த்ததே இல்லையாப்பா அவன் சொன்னாரு அதுக்கு வந்து ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் கேள்வி இல்லாம நானும் சொன்னார் உடனே ஓகே எனக்கும் ஒரு தொகுதி இருக்கு அவர் அவர் தொகுதியிலே நிறைவேற்றாத நிறைய விஷயங்கள் இருக்கு போல கேள்வி எல்லாம் இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த கள்ளக்குறிச்சி தீர்மானத்துக்கு நான் பதில் அளிக்கிறேன்னு சொல்லி ஸ்டாலின் வந்து அளிச்சிருந்தாரு அதுல வந்து வேற யாருன்னா கூட நான் முதலமைச்சரா ஓடி ஒளியெல்லாம் இல்ல இதுல உடனடி நடவடிக்கை எடுத்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இரும்புக்கரம் இங்கேயும் வந்து அதையே வந்து சொல்லியிருக்காரு இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்லாம் சொல்லியிருக்காரு அப்புறம் அந்த இரண்டு பெற்றோர்கள் ரெண்டு பேரையுமே இழந்திருந்தா தாய் தந்தை ரெண்டு பேரையும் இழந்திருந்தா ஐந்து லட்சம் வைப்பு நிதி வச்சு பதினெட்டு வயசுக்கு மேலே கொடுப்போம் ஒரு ஆள் வந்து இழந்திருந்தா மூன்று லட்சம் வைப்பு நிதி வந்து டெபாசிட்ல அவங்க பேர்ல போடப்படும்லாம் சொல்லியிருக்காரு கல்வி செலவையும் அரசே ஏற்றுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு ஆமா இப்போ வந்து கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியில் ஐம்பதுக்கும் இருக்கிறவங்க இறந்து போனாங்க நேற்று ஒரே சமயத்துல இந்த கொரோனா பகுதியில் சுமார் இருபத்தோரு பேரை ஒரே சமயத்தில் வந்து எரிச்சிருக்காங்க இல்லைன்னா அந்த கருணாபுரம் பகுதியில் மொத்தம் ஆறு தெரு இருக்கான் அந்த ஆறு தெருவில் ஒவ்வொரு தெருவுக்குமே நாலு அஞ்சு பேர் வந்து இறந்து போயிருக்கிறதா சொல்கிறாங்க அந்த ஐம்பது பேரில் மூன்று பெண்களும் சொல்கிறாங்க அதில் குறிப்பிட்ட பேர் வடிவக்கரசி வடிவக்கரசிங்கிறவங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு முப்பத்தாறு வயசு அதே மாதிரி ஒரு கணவர் சுரேஷ் அவருக்கு ஒரு கை இழந்தவர் அவருக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு ரெண்டு பேருமே இறந்து போயிருக்காங்க அவங்களுக்கு வந்து மூன்று குழந்தைகள் இருக்காங்க ஓ முதல்ல பெண் குழந்தை பதினாறு வயசு கோக்கிலா அப்புறம் பத்தாவது படிக்கிற ஒரு மாணவனும் ஒன்பதாவது படிக்கிற ஒரு மாணவனும் இருக்காங்க நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க எங்கள் அப்பாவுக்கு ஒரு கையில் அவர் வந்து பெயிண்டராக இருக்காரு அந்த வேலை பார்த்தா எல்லாம் காப்பாற்றிக்கிட்டு இருந்தார் நிறைய இஎம்எலாம் இருக்க குடும்பத்தில் நிறைய கடன்லாம் இருந்தது அம்மா வந்து கூலி தொழிலாளி கூலி விலைக்கு போய் எல்லாம் காப்பாற்றிக்கிட்டு இருந்தாங்க அப்பா வந்து காலையிலேயே ஒரு உடல்நல சரியில்லாமல் போயிடுச்சாங்க ஸ்கூலுக்கு போ போய் போகிறப்பவே உடல்நல சரியில்லாமல் இருந்தது ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்து ஹாஸ்பிடல் வந்து கூப்பிட்டு போனா கள்ளூரிச்சி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க அப்போ கூட அம்மா வந்து குடிச்சதா எங்களுக்கு தெரியவே தெரியாது முதல்ல உங்களுக்கு வந்து கண் பரு பார்வை வந்து போயிருக்கான் இவர் சுரேஷ் இறக்குறதுக்கு முன்னாடியே வடிவரிசு வந்து இறந்து போயிருக்காங்கண்ணா அப்புறம் வந்து சுரேஷ் இறந்து போயிருக்காரு நாங்கள் வந்து நெருக்கடியா வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம் அவங்க குழந்தைகளே கோரிக்கை வைக்கிறாங்க இந்த குடீனால் தான் என் குடும்பமே அழிஞ்சு போயிடுச்சு இப்போ நாங்கள் மூணு பேர் அனாதாகிட்டோன்னு இந்த வார்த்தையெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துலையும் கேட்டால் அவ்வளோ சோக கதைகள் இருக்காங்க ஆமாம் இந்த அரசு ஒரு அலட்சியமாக காசு வாங்கிட்டு போலீஸ் அனுமதிச்சதுதான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பகுதி மக்கள் சொல்கிறதே என்னன்னா நாங்கள் புகார் கொடுத்தா கூட யார் மேலே புகார் கொடுத்தோமே அவங்களே எங்களை வந்து மிரட்டுறாங்க அவங்களுக்கு யார் சொல்லியிருப்பா அங்கே உள்ள காவல்துறை அவங்கக்கிட்ட காசை வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க இது வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முதலமைச்சரும் கவனிக்காமல் விட்டது தான் இவ்வளோ பெரிய தவறுக்கும் காரணம் அதான் சொல்றாருல்ல இரும்பு இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னா யார் புகார் கொடுக்குறாங்களோ அவங்கள இரும்பு கரம் கொண்டு அடக்குவாங்கன்ட்டு இந்த சட்மன் மூலமா நமக்கு தள்ளி வந்து புரியுது ஏன்னா இதே மெத்தனால் கள்ளக்கடத்தல் மூலமாக தான் வந்திருக்குன்னு சொன்னாங்க இங்க மரக்காணத்தில் நடந்தப்ப உடனே அதை நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அதே மாதிரி இந்த மாஃபியா கும்பல் நாங்கள் வந்து ஒழிப்போம்னா சட்மை கொடுத்துருந்தாங்க இப்போ அதே தான் வந்து திரும்பவும் கள்ளக்கடத்தல் மூலமாக தான் அந்த மெத்தனால் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு எங்க இருந்து வந்துருக்குன்னா ஆந்திராலே இருந்து வந்திருக்கு இப்போ ஏற்கனவே இந்த மூன்று பேர் கைது செஞ்சுருந்தாங்க கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் அவருடைய மனைவி விஜயா அதே மாதிரி கண்ணுக்குட்டியுடைய சகோதரர் தா தாமோதரன் இப்போ வந்து சின்னதுறைங்கிறந்து தான் கோவிந்தராஜ் சரக்கு வந்து வாங்கியிருக்காரு இந்த மெத்தனால் கலந்த கள்ளாச்சாரத்தை வந்து வாங்கியிருக்காரு அதனால சின்ன துறையும் இப்ப கைது பண்ணியிருக்காங்க தனிப்படி இப்ப இப்போ சின்னதுறை யார்கிட்ட மெத்த வாங்கினாருன்னா அந்த டீலர்லாம் இருப்பாங்கல்ல மாதேசுங்களை கைது பண்ணிருக்காங்க இந்த மாதேசுங்களை ஒரு ஆந்திர பிரதேசத்துல இருந்து இந்த மெத்தனால கடத்தி கொண்டு வந்து இங்க வந்து கொடுத்திருக்காரு ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா திரும்ப அந்த இரும்பு இரும்புக்கரம் எங்கதான் இருக்குங்கிறது தெரியல அதை வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க ஆஹ் புதுச்சேரியில இருந்து மெத்தனால் வரதையும் நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு இப்பதான் டிஜி புத்தரெல்லாம் போட்டிருக்காருல தமிழ்நாடு எங்க கலாச்சாரம் கடத்தப்படுதோ அந்த டீட்டெயில்ஸ் உடனடியான தேவை அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து ஐம்பது உயிர் போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தோணுலாம் நடந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி அரசாங்கம் வந்து செயல்படணும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்துருவோம் நடவடிக்கை எடுத்துரும் சட்டமன்றத்திலேயே பெருமையா பேசுறது அது பெருமையான்னு கேட்டா மக்களெல்லாம் அதை வந்து பெருமைன்னு ஏத்துக்க மாட்டாங்க இதெல்லாம் பெருமையா அப்படின்னு கேட்டீங்கல்ல இதெல்லாம் பெருமாங்கிற மாதிரியே ஒருத்தர் வந்து அது கண்டன பதிவா இல்ல வாழ்த்து பதிவாங்கிற சந்தேகம் வர அளவுக்கு ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு யாரு அப்படின்னா திராவிட கழக தலைவர் கி வீரமணி தான் அந்த அறிக்கையை கொடுத்திருக்காரு அதுல என்ன சொல்லியிருக்காருங்கிறத படிச்சோம்னா கள்ளச்சாராய மரணம் குறித்து செய்தி தெரிந்தவுடன் அரசு குறிப்பாக நமது மனித நேயம் காக்கும் மாண்பம்மை முதலமைச்சர் அவர்கள் மின்னல் வேகத்தில் உரிய சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை நொடியும் தாமதிக்காமல் முனைப்புடன் செய்துள்ளது அதிர்ச்சியிலிருந்து பாதிக்கப்பட்ட இவர்கள் குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல மனித நேயர்கள் அனைவருக்குமே ஆறுதல் அறி அளிக்கும் செய்தியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இது ஒரு பாராட்டத்தக்க நடவடிக்கையை முதலமைச்சர் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு இதில் இன்னும் ஒருபடி மேலே போய் நாங்கள் இதில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ பேர் செத்துருக்காங்க குஜராத்தில் எவ்வளோ பேர் செத்துருக்காங்கிற அறிக்கையை எடுத்து வெளியே விடவா அப்படின்லாம் கேட்டிருக்காரு அங்கே வந்து இறந்துருக்காங்கங்கிறது நம்ம அதை விட கம்மிங்கிறது சொல்றதெல்லாம் ஒரு பெருமையாங்கிற மாதிரி தான் இருக்குது இதே மாதிரி வந்து நடிகர்கள் தரப்புல நிறைய விஷயங்கள்லாம் வந்துட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் வந்து நேரடியாகவே அங்க போய் ஆறுதல் வந்து சொல்லியிருந்தாரு அதெல்லாம் தாண்டி சீமான் வந்து கேள்வியெல்லாம் நிறைய இருக்கிறாங்க சரி அதிகாரியில நீங்க பணியிட மாற்றம் பண்றீங்க முதல்ல பணியிடம் மாற்றமே தண்டனையாங்கிறது தெரியல ஆட்சியில் உள்ளவங்களுக்கு என்ன தண்டனைங்கிறத வந்து கேட்டிருக்காரு அப்புறம் திருமா திருமா வந்து ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு சென்னையில நீங்க வந்து கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்காக தான் டாஸ்மாக நடத்துறீங்க அந்த வார்த்தையை ஏத்துக்க முடியாது கள்ளச்சாராயத்தையும் ஒழிக்கணும் மதுவில்லா தமிழ்நாட்டையும் உருவாக்கணும் அதுதான் ஒரு சிறந்த ஆட்சிக்கான உதாரணங்கிற மாதிரி ஒரு கூட்டில் இருந்தா உண்மையாலுமே கண்ணியமா இந்த விஷயத்துல செயல்பட்டதுன்னு பாக்குறப்ப அறிக்கையை படிக்கிறப்ப திருமாவோட அறிக்கை கொஞ்சம் நியாயமா இருந்ததா படுது மற்றபடி கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணன் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் பேசினார் பெட்டி ஒரு ராஜ்யசபா சீட் வர இருக்குல்ல அதனால தான் அதே மாதிரி செல்ல புரிந்தை ஆல்ரெடி வாக்கம் அதனால அவருமே நடவடிக்கை எடுத்துட்டு தான மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இருக்கு பட் கூட்டில் இருந்தா கூட ஆளுங்கட்சி பண்ற தவற கேட்கணும் ஆமாம் அதை வந்து கேட்டிருக்காரு திரும்ப ஆமாம் அதே மாதிரி நடிகர் ஜி வி பிரகாஷ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா தமிழக அரசின் தடுமாற்றத்தால் நடந்த ஒரு பேரவலம் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு என்ன செஞ்சாலும் இதை நியாயப்படுத்த முடியாத ஒரு பெருங்குற்றம் அப்படின்லாம் அவரோட பதிவுலேயும் போட்டிருக்காரு இன்னொரு பக்கம் வந்து இவர் சிபிஐ விசாரணை கேட்டு அண்ணாமலை அண்ணாமலை வந்து சிபிஐ விசாரணை அமித்ஷா கடிதம் எழுதியிருக்காராம் அவங்களும் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க அதிமுகலாம் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க இருந்தாலும் கூட்டணியில இருந்து அறிவிச்சது திரும்பதான் அறிவிச்சிருக்காரு இதுல என்னன்னா அதிமுகவுடைய போர் கேள்வி கேட்கிறாங்க என்ன கேட்கிறாருன்னா சிபிஐ விசாரணை தேவைங்கறத அந்த மாநில அரசு முதல்வர் வந்து கேட்கலாம் இல்லாட்டி நீதிமன்ற உத்தரவு போடலாம் நம்ம டைரெக்டா வந்து சிபிஐ எல்லாம் கேட்க முடியாது எதிர்கட்சியிருந்துட்டு கேட்க முதல்ல எதிர்கட்சி கிடையாது கேட்கவே முடியாது இன்னொன்னு என்னன்னா சிபி உத்தரவு போடணும்னா அமிஷா உத்தரவு போட முடியாது அந்த கண்ட்ரோல் வந்து மோடி கிட்டதான் இருக்கு எல்லாமே தப்பு தப்பா தான் என்ன மாதிரி சிபி பண்றதுல இருக்குறதே அந்த ஐபிஎஸ்க்கு தெரியலன்றாங்க அதே மாதிரி ஐபிஎஸ் தான் எக்ஸ் ஐபிஎஸ் எக்ஸ் ஐபிஎஸ்னால ஐபிஎஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்காருல்ல அவருக்கு தெரியல ஐபிஎஸ் அதுக்கு நீ இது பண்ண கூடாது நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகள் கேட்டா வருத்தப்படுவாங்களா இல்லையா இவருக்கு நான் அண்ணாமலை தான் சொல்றேன் இந்த ஐபிஎஸ் ஆர் இருக்கிறேன்னு சொல்லிங்களே உங்களுக்கு எப்படி தெரியல அப்படின்னு கேட்டிருக்காரு அதே மாதிரி இங்க மாநில அரசு ஒப்புதல் இல்லாமையும் சிபிஐ வந்து உள்ள நுழைய முடியாதுங்கிறதையும் சொல்றாங்க இதில் நிர்மல்குமார் வந்து நீதிமன்றம் பற்றி பேசியிருக்காருன்னு சொன்னீங்கல்ல அதிமுக இருந்து இன்பதுரை வந்து நீதிமன்றத்தை இருக்காரு சிபிஐ விசாரணை வேணும் இந்த விஷயத்தில் அப்படின்லாம் சொல்லி அந்த மனுவில் வந்து போட்டிருக்காங்க அதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க இருக்காங்க அதே மாதிரி மதுரை கிளை சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி வந்து என்ன சொல்லியிருக்காருனா இது எப்படி ஒரு சட்டவிரோத மது விற்பனையை எப்படி அரசு அனுமதிச்சுது அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு இனிமே இந்த மாதிரி ஒரு கள்ளக்குறிச்சி சம்பவம் மாதிரி ஒரு சம்பவம் நடக்காத வகையில ஒரு நடவடிக்கை தேவை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு நம்ம நிறைய கேள்விகள்லாம் வந்து கேட்டுக்காங்க நீதிமன்றம் நீதிமன்றம் கோம இருக்காங்க செக் பண்டா படிக்கிறப்ப வந்து தெரிஞ்சுக்க முடியுது இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியராக இருக்கார் பிரசாந்த் அவர் என்ன சொல்கிறாரு இன்னும் முப்பது பேர் கவலைக்கிடமாக இருக்காங்கன்னு வேற சொல்கிறாரு ஆல்ரெடி நூற்றது பேர் அட்மிட் ஆயிருக்காங்க ஜிம்மர் கள்ளக்குறிச்சி சேலம் போன்ற மருத்துவமனைகளில் அதில் முப்பது பேர் கவலைக்கிடமா இப்போ ஆல்ரெடி ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருவாங்க இன்னும் இறப்பு இன்றைக்கு எவ்வளோ அதிகரிக்கும்னு தெரியல கஷ்டமாக தான் இருக்குது டெய்லியும் மழை பெய்யறதுனால அடிச்ச வெயிலே மறந்து போச்சு பல பேருக்கு ஏன் இன்னைக்கு மழை வர்றதுன்னு கேட்க தோணுது ஏன்னா சென்னையில தினம் தினம் வந்து மழை பெஞ்சுக்கிட்டு நடுவில் ஒரு சில தினம் மட்டும் மழை பெய்யவே இல்லை இப்போ என்னன்னா இந்திய வானிலை ஆய்வு மையம் நாளையிலிருந்து கனமழை பெய்ய போகுதா தமிழ்நாடு முழுக்க பல இடங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எடுத்துருக்காங்க அதனால ஜாக்கிரதையா இருங்க துணி துவைக்காதவங்க துவைச்சி வீட்டுக்குள்ள போட்டுவாங்க ஆமா அதே நேரத்துல கவனமாவும் இருங்க அதுக்காக வந்து இங்க தலைமைச் செயலாளர் மீட்டிங்லாம் போட்டு அந்த பருவமழை மீட்பு படையெல்லாம் வந்து தயாரா இருங்க அப்படின்லாம் எல்லாம் சொல்லியிருக்காரு ஓகே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருந்தா சரிதான் மழையும் அந்த அளவுக்கு வந்துச்சுன்னா டிசம்பர் திரும்ப இப்பவே வருமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு சென்னையில இன்னொரு விஷயம் என்னென்னா அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு அந்த குழுவோட ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் ஹோட்டலை மாற்றிருக்காருன்ட்டு அங்கே வந்து நிர்வாகிகள் கூட்டம் நேற்று தான் எல்லா அரசியல் தலைவர்களும் போயிட்டு இருந்தாங்க ஆனால் இவர் அந்த கள்ளச்சாராய விவகாரம் நடந்தது தெரியாத மாதிரியே அங்கே மீட்டிங்லாம் பேசியிருக்கா பேசியிருக்காரு கண் பார்வைகளும் சொல்லலைன்னா இப்ப இதாயிடுமே அதனால வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா மக்களவை தேர்தல்ல இருந்து எடப்பாடி பாடம் கத்துக்கணும் நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம் இது வந்து நம்ம எல்லாம் ஒன்றிணையனும்ங்கிறதுதான் மோடி உட்பட பல தலைவர்களும் நினைக்கிறாங்களாம் மோடி நினைக்கிறத இவரையும் செய்யணும்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு அவரோட மனசாட்சியா இருக்காருல்ல இதுல வேற ஒன்றிணைவதற்காக நான் என்ன தியாகம் வேணா செய்யலாம் செய்ய தயாரா இருக்கேன் இருக்காரு முதல் தியாகமே எடப்பாடி சொல்லுவார் நீங்க அரசியலருந்து விளங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அவர் ஒன்றிணை வந்து வருவாரா வந்து இதெல்லாம் பேசியிருக்காரு அவங்க நிர்வாகிகள் மத்தியில் ஓபிஎஸ் ஓகே காமெடி செய்திக்கு அப்புறம் வேற ஒரு செய்தி இருக்கு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு கே கே எஸ் அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ் இவங்க எல்லாம் வந்து சிறப்பு நீதிமன்றம் விடுவிச்சிருந்தாங்க சில வர்களுக்கு வாபஸும் வாங்கப்பட்டிருந்தது சுத்துமை உயர் நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவரேந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு விசாரணை எல்லாம் மூன்று கிரோடு விசாரணையை முடிஞ்சிருக்கு இப்ப தேதி குறிப்பிடாம தீர்ப்பு ஒத்தி வச்சிருக்காரு ஓகே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல ரெண்டு அமைச்சர்கள் ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் இதாக்கா இல்லாத அமைச்சர்களா மாறுவார்களா ஒருத்தர் இன்னொரு விஷயம் அப்படியே இந்த மாதிரியே சிறையில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்தார்ல அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதல்வராக தான் இன்னும் இருக்கார் அவர் அவர் வந்து நேற்று வந்து டெல்லி ரோஸ் அவன்யூ நீதிமன்றம் அந்த இருந்து அவருக்கு ஜாமீன்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க ஏன்னா நூறு கோடி லஞ்சம் வாங்கினாருங்கிறீங்க எந்த ஆதாரமும் இல்லை அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரை கைது பண்ணிங்கன்னா அவர் தன்னை நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்குள்ள அவ்வளோ கொடுமைகள் அனுபவிக்கிறாரு கடைசியில் அவர் நிரபராதின்னு நாங்கள் தீர்ப்பு கொடுத்தாலும் அவருக்கு என்ன நீதி கிடச்சிதுன்னு அவர் திரும்பி பார்த்தா ஒன்றுமே இருக்காது ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னா அமலாக்கத்துறை நோக்கி கேள்வி எல்லாம் கேட்டுட்டு ஜாமீன் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு காலையில் அவர் வெளியே வருவார் மதியத்துக்கு அந்த ரிலீஸ் ஆர்டர்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஆம் ஆத்மி தயாராகிட்டு இருந்தப்ப அவசர வழக்காக விசாரிக்கணும்னு இருந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க அவங்க வந்து இப்ப என்ன இதை பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க அவரோட அந்த ஜாமீனை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க இப்போதைக்கு அவர் வெளியே வர முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு ஆனால் சீக்கிரம் வந்துடுவாருன்னு நம்புகிறாங்க ஆம் ஆத்மி இதை நீங்க வந்து தடை பண்ணணும்னு கேட்டிருக்காங்க ஆனால் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறோம்னா சொல்லியிருக்கு டெல்லி உயர்நீதி டெக்னி டெல்லி நீதிமன்றத்துக்கு தான் போவாங்க இங்கே ரோச இல்லைனா உயர்நீதிமன்றம் இப்போ உயர் நீதிமன்றத்துக்கு போய் அதை நிறுத்தி வச்சிருக்காங்க இன்னொரு விஷயம் என்னென்னா டெல்லியில் நேற்று நீட்டால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள்லாம் சந்தித்து பேசியிருந்தார் ராகுல் காந்தி அதுக்கப்புறம் அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட்ல மத்திய பிரதேசில் வியாபம் ஸ்கேம் அது ஒரு மிகப்பெரிய ஊழல் அது அதை விட இது மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அதே மாதிரி பிரதமர் மோடி மேல செருப்பெல்லாம் தூக்கி அடி இருக்கிற அளவுக்கு அவர் கார் மேலாம் செருப்பெல்லாம் வீசப்பட்டிருக்கு அந்த அளவுக்கு மக்கள் வந்து அவரை இது பண்ணிட்டாங்க அவர் மேல எந்த பயமும் இல்லை இப்ப மக்களுக்கு அவர் அதனால மனதளவுல உடைஞ்சு போயிருக்காரு அவர் கேட்டா இஸ்ரேல் போற நிறுத்தினே இந்த யுக்ரைன் போற நிறுத்தினேன்லாம் சொல்லுவாரு அவரால் ஒரு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிறதையே நிறுத்த முடியல இது ஒரு மிகப்பெரிய ஸ்கேமு கடைசி வரையும் இந்த ஆர்எஸ்எஸ் கையிலையும் பாஜக கையிலையும் கல்வி நிறுவனங்கள் இருக்க வரையும் இதெல்லாம் நிறுத்தவே முடியாது இதை தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தாரு ஆனால் தர்மேந்திர பிரதான் அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நெட் தேர்வில் தவறு நடந்திருந்தது ரத்து பண்ணிட்டோம் இது நீட்டில் அங்கங்கே தான் நடந்திருக்கு அதெல்லாம் வந்து விசாரிக்கணுமே தவிர ரத்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு சில முறைகேடுகள் நடந்திருக்கு அதனால் லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது இல்லையா அதனால தான் நாங்கள் சொல்கிறோம்டா முன்னாடி நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருந்தாரு தர்மேந்திர பிரதான் ரெண்டு முறைகேடு தான் நடந்திருக்கு ஒரு முறைகேடு எக்ஸ்ட்ரா மார்க் கொடுத்தது இன்னொரு முறைகேடு சில பெரும் மையங்களில் நடந்திருக்கு ஆனா லீக் ஆனதுக்கான ஆதாரம் என்னன்னாரு இப்போ லீக் ஆனதுக்கான ஆதாரம் இந்த மாணவர்களே வாக்குமூலம் கொடுத்ததுக்கு பிறகு சில முறைகேடு தானே இதனால பாதிக்கப்படக்கூடாது சப்பாடு கட்டிக்கிட்டு இருக்காரு இதுக்கு நடுவுல அந்த லீக் ஆச்சுல பீகாரில் அவருக்கு நி நிதிஷ்குமாரோடைய வலதுகரமா இருக்கிற துணை சிஎம் அது தேஜஸ்வி தான் சொல்லியிருக்காரு ம் ஆமா இப்ப வந்து தேஜஸ்வி மேல தான் பேப்பரை லீக் பண்ணிட்டாருங்கிற மாதிரி இதை மாத்திருக்காங்க இது போக போக இன்னும் பெரிய பிரச்சனை ஆகும் போல ஆமா பிரதமர் மோடி ஜம்மு அண்ட் காஷ்மீர் போயிருக்காரு நேத்தே போய் ஜம்மு அண்ட் காஷ்மீர் எப்படி மேம்படுத்துதுங்கிற கூட்டத்தில் கலந்துகிட்டு பேசினாரு அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அந்த சட்டப்பேரவை தேர்தல் விரைவில் நடத்தப்படும் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொன்னாரு இதெல்லாம் ஏற்பாடு எல்லாமே தேர்தல் ஆணையத்தாலாம் பண்ணணும் இவரும் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருக்குல்ல இல்ல அவர் கட்சி ஏற்பாட சொல்லியிருப்பாரு நீங்க அப்படி சொல்ல தேர்தல் ஏற்பாடு தான் சொல்றாரு இல்ல தேர்தலுக்கு நம்ம தயாராகணும்னு பாஜக காரங்கிட்ட சொல்லியிருப்பாரு அது வந்து மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும் அதுக்கான நம்பிக்கை இருக்குன்னு பேசுறாரு இவர்தான் புரிஞ்சது இவர் தானே கொடுக்க எல்லாமே ராங்கா இருக்கு என்னதான் படுறதுன்னு தெரியல சரி நம்மளும் ஜம்மு காஷ்மீரை பத்தி டீட்டெயிலா பேசியிருக்கோம் ஆமா அந்த ஐபிஎஸ் பிளஸ்ல ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய பிரச்சனைங்கிறத அலசி ஆராய்ஞ்சிருக்கும் எப்போ ஆரம்ப கட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் அது வந்து பாருங்க நிச்சயம் ஐபிஎஸ் பிளஸ்லயும் ஜாயின் பண்ணி ஆதரவு வந்து கொடுங்க அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் நாங்க கொடுக்குறோம் இதுல என்னன்னா நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இந்த சர்வதேச யோகா தினம்ல அதனால யோகாசனம் எல்லாம் பண்ணிருக்காரு பாருல்லாம் இல்லாங்க பாரா இல்லையா பனி பிரதேசம் தானே பனியில ஏதாவது பண்ணிருக்காரா சரி கீட்டு அந்த மாதிரி இல்ல அப்படிலாம் பண்ணல க்ளோஸ் போய் தான் மூலம் பண்ணாரு ஏழாயிரம் பேர் கூட சேர்ந்து பண்ணுவாங்கன்னாரு கடைசியில் ஏழாயிரம் பேர் கூட செல்ஃபி தான் எடுத்துக்கிட்டாரு ஏழாயிரம் பேர் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல பிஜேபி எல்லாம் ஏழாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இருந்தாங்க அது எல்லா ஏரியால இருந்து பண்ணுவாங்க அந்த டிவி வச்சு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு காலையில ஆளுநர் கூட பண்ணியிருந்தாரு எல்லா ஏரியாக்களையும் பிஜேபி காரங்க ஆளுநர்கள் மத்திய அமைச்சர்கள் மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே பண்ண வீடியோ வேற வைரல் ஆயிட்டு இருக்கு ஏன்னா அவர் வார்ம் அப் பண்ணிட்டு இருந்தாரு அவரு

மகதாப் அப்படிங்கிறவர் இவர் வந்து பாஜக எம்பி இடைக்கால சபாநாயகராக இவர் செயல்படுவார் இவருக்கு துணையாக வந்து ஐந்து பேரை நியமிச்சிருக்காங்க அதில் டிஆர்பாலுவும் இருக்கார் இவங்கெல்லாம் இவருக்கு வந்து உதவுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு கேட்டுக்கிட்டே இருக்கதா சொல்கிறாங்க சபாநாயகரை சரி இவரை வச்சு இப்போ அப்புறம் பார்த்துக்கோன்னு இருக்காங்க போல ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி அதுக்கான தேர்தலும் நடக்கும்னு சொல்கிறாங்க பார்ப்போம் டிரைவர் இல்லாத பஸ் சீனாவில் அறிமுகம் செய்தி டயரு படிக்கட்டு டாப் இல்லாத பஸ்ஸே தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு இவனுக்கு என்னமோ புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி மக்கள் இவங்க ஆட்சிக்கு வந்தா விடியல் தருவாங்கன்னு பார்த்தோம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது விடியல்லாம் தரமாட்டாங்க விடிய காலையில் சரக்கு தான் தருவாங்கன்னு அதிமுக ஒன்றிணைய எந்த தியாகம் செய்ய தயார் ஓபிஎஸ் சபதம் அரசியலை விட்டு விலகிடுவாரோ வெள்ள நிவாரணம் வறட்சி நிவாரணம் வரிசையில் கள்ளச்சாராய சாவ நிவாரணம் தனியா பட்ஜெட் ஒதுக்க வேண்டிய நிலைக்கு அரசு தள்ளப்பட்டு விடுமோன்னு பயம் வருது கள்ளக்குறிச்சி அரசியல் இதெல்லாம் சாதாரணமா விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சேர்த்து கொடுத்துடலாம் அவர் வந்து காவல்துறை எப்படி வச்சிருக்காருங்கிறது தெரிய தெளிவா தெரியுது நிறைய சம்பவங்கள் மூலமாக அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் வெளிநட சரி திருப்பி வாங்கினா அதுல வீட்டுக்கு போயிட்டாப்பா அவரு ஆமா ஆமா அதனால ரெண்டு பேருக்கும் வந்து இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி வணக்கம் நன்றி தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்செக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர்